எம்ஜிஆர் வந்து ஃபைட் பண்ணுறதையோ டான்ஸ் ஆடுறதையோ பப்ளிக்கில் பண்ணுறதுக்கு பிரியப்பட மாட்டார். எங்கள் பிரதர் முருகன் வந்து சொன்னார், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் ஒரு லொக்கேஷன் செலக்ட் பண்ணுறேன், அங்கே யாருமே வராத ஒரு லொக்கேஷன் சொல்லிவிட்டு ஓல்டு மைசூர் ரோட்டில் ஒரு 200 அடி டெப்த்தில் கீழே ஒரு மரத்தில் கயிறு கட்டி அந்த அதில் கயிறை பிடிச்சி பிடிச்சி தான் இறங்கணும். சாங் எடுக்க ஆரம்பித்தோம். அவர் எம்ஜிஆர் வந்து முத நாளே அந்த டான்ஸ் மாஸ்டரை கூப்பிட்டு நல்ல ரிஹர்சல் வீட்டிலே ரிஹர்சல் பண்ணிட்டு வந்துட்டார். நீ வந்து அங்கே வந்து எனக்கு மூமெண்ட் எல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடாது, நீ வேணும்னா சரோஜா அம்மாவுக்கு வேணால் சொல்லிக் கொடு, அந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தார். அதே மாதிரி டான்ஸ் ஆட ஆரம்பித்தார். கொஞ்ச நேரம் கழித்து பாட்டு சத்தம் கேட்ட உடனே அது அங்கங்கே இருந்து சைட்லேருந்து தலை தலையாக வழியே வர ஆரம்பிச்சது. அது என்னென்னா, நமக்கு மலையில் ஏறுறது இறங்குறது கஷ்டம், அந்த ஊரில் இருக்கவங்களுக்கு மலை ஏறுறது இறங்குறது எல்லாம் சவுண்டு கேட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. டான்ஸ் எல்லாம் முடிஞ்சது. முடிஞ்ச உடனே எல்லோரும் கயிறை பிடிச்சிக்கிட்டு மேலே மறுபடியும் அந்த 200 அடி உயரத்துக்கு ஏறணும். மேலே வந்தவர் பப்ளிக்கில் வந்து எல்லோரும் நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து நின்னாங்க. எல்லாரோடையும் ஃபோட்டோ எடுத்தாங்க. சில பேருக்கு ஆட்டோகிராஃப் ஃபோட்டோ கொடுத்தாரு. எல்லாம் முடன் காருக்குள்ளே ஏறிட்டு ரொம்ப மூச்சு வாங்குச்சு. உடனே நாங்கள்லாம் சொன்னோம், என்ன சார் நீங்கள் இவ்வளோக்கு ஸ்ட்ரெயின் பண்ணி இவ்வளோ போட்டு கொடுத்து ஃபோட்டோலாம் எடுத்துருக்கீங்க. ஆமாம், நீ நாளைக்கு உங்கள் சீன் படத்தில் ஒரு 10 பேரை நான் அடிக்கிற மாதிரி சீன் வந்தால் எப்படி நம்புவான் அவன்? இந்த 200 அடி ஏறினோடனே தம் அவுட் ஆகி போச்சு இருக்கணும், அதனால் என் இமேஜை நான் காப்பாற்றிக்கணும். அதே மாதிரி கடைசி வரலாம் அவருடைய மனித நேயத்தையும் இமேஜையும் அவர் அப்படியே காப்பாற்றினார் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது.